இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ரிஷபராசி ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு 2025ஆம் ஆண்டு செப்டம்பர் மாத ராசி பலன்களை வந்து நம்ம தெளிவா பார்க்க போறோம். இந்த செப்டம்பர் மாதம் எத்தகைய மாற்றங்களை கொடுக்க போகுதுங்க, என்ன மாதிரியான நல்ல விஷயங்கள் சுபகாரியங்கள் நடக்க போகுது, என்ன மாதிரியான விஷயத்துல நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். அது மட்டும் இல்லாம இந்த மாதம் குறிப்பா இரண்டு நபர் நல்ல ஒரு ஆதாயங்கள் காத்துட்டு இருக்கு. அது யார் யாருன்னு சொல்லிட்டு தெளிவா பார்க்கலாம் வாங்க. ரிஷபம் ரோகிணி காலபுருஷனுக்கு ரெண்டாவது ராசியா வரும். ரோகிணி சந்திரனுடைய நட்சத்திரமா வரும். ரிஷபத்துடைய அதிபதி சுக்கிரன், சரிங்களா? சரி, சுக்கிரனுடைய நிலை இந்த மாதம் எப்படி இருக்கு? சுக்கிரன் இந்த மாதத்துடைய முதல் பகுதியில ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருக்காருங்க. இரண்டாவது பகுதியில ராசிக்கு நான்காம் இடத்துக்கு பயிற்சியாகிறார். அதே மாதிரி புதன் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல உச்சம் பெற்ற அமைப்புல இந்த மாதத்துடைய இரண்டாவது பகுதியில வலுப்பெற போகிறார். என்னதான் வந்து புதன் வலுத்தாலும் கூட சனியினுடைய பார்வையானது புதனுக்கு கிடைக்கிறது ஒரு தவறு தாங்க, சரிங்களா? அது கொஞ்சம் சிறப்பு கிடையாது. ஆனா நல்ல விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும்போது இது நாள் வரைக்கும் ஐந்தாம் இடத்துல இருந்த செவ்வாய் ஆறாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறது சிறப்பு. ஆறாம் இடத்துல இருந்து 12ஆம் இடத்தை பார்த்து வலுப்படுத்துவார். அப்ப என்ன பண்ணுவார்னா, செலவுகள், விரயங்கள், சுப செலவுகள், சுபகாரியங்கள் சார்ந்த விஷயங்கள், மங்களகரமான விஷயங்கள் குடும்பத்திலையும் வாழ்க்கையிலையும் நடக்கும். ரெண்டாவது, பயணங்கள் அதிகமாக மேற்கொள்வீங்க. தூர இடங்களுக்கு அதிகமாக பயணங்கள் மேற்கொள்வீங்க, சரிங்களா? குறிப்பா வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் சார்ந்த விஷயங்களுக்காக நீங்க வேலை, தொழில் சார்ந்த விஷயங்களுக்காக முயற்சிகள் எடுக்கிறீங்கன்னா அந்த முயற்சிகள் கண்டிப்பாக வெற்றி பெறும். ஏன்னா 12ஆம் அதிபதி வலுத்து 12ஆம் இடத்தை பார்க்கிறார், 8ஆம் அதிபதி வலுத்து 8ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்ப 8ஆம் இடம் வலுக்குது, 12ஆம் இடம் வலுக்கும் போது மறைமுகமான வழியில வருமானம், தன லாபம், அதாவது செலவுகள் சார்ந்த விஷயங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் நிறைய வருமானமும் வரும். அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ராசிக்கு 2ஆம் இடத்துல குரு இருக்கும்போது உங்களுடைய பேச்சு தான் உங்களுடைய பலம், சரிங்களா? ரெண்டாவது, மூன்றாம் இடத்துல சுக்கிரன் அமர்ந்து இருக்கும்போது ஒரு தயக்கத்தை கொடுப்பார். ஒரு விஷயத்துல வந்து இறங்கலாமா வேணாமா, இறங்கினா சரியா வருமா வராதான்னு சொல்லிட்டு ஒரு டைலாமோலயே நீங்க இருப்பீங்க. ஸோ அதை கொஞ்சம் பார்த்துக்கங்க. எந்த ஒரு காரியத்தையும் கொஞ்சம் தைரியமா துணிச்சலா இறங்கி ஜெயிச்சு காமிங்க, சரிங்களா? அது மட்டும் இல்லாம நான்காம் இடத்துல இந்த மாத்திய முதல் பகுதியில சூரியன், கேது, புதனுடைய சேர்க்கை இருக்கிறது. அரசு உத்தியோகம், அரசால் ஆதாயம், அரசாங்கத்தின் மூலமாக சில நல்ல விஷயங்கள் வாழ்க்கையில நடக்கும். அது போல ராசிக்கு ஆறாம் இடத்துல கூடிய செவ்வாயை வந்து குரு பார்க்கிறாருங்க. வாழ்க்கை துணையாருக்கு சின்ன சின்ன உடல் உபாதைகளை கொடுத்தாலும் கூட இந்த காலகட்டங்கள் அவங்க மூலமா பொருளாதார முன்னேற்றங்களை கொடுக்கும், சரிங்களா? அவங்களால சில உதவிகள் உங்களுக்கு வாழ்க்கையில நடக்கும், சரிங்களா? இந்த மாதம் குறிப்பா ரெண்டு பேரா நல்ல ஆதாயங்கள் காத்துட்டு இருக்கு. ஒண்ணு உங்களோட லைஃப் பார்ட்னர், சரிங்களா? அதாவது வாழ்க்கை துணை. இன்னொன்னு உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் அல்லது இரத்த பந்தம் சார்ந்த உறவுகள் வழியில சில ஆதாயங்கள், சில நல்ல விஷயங்கள் வாழ்க்கையில நடக்கும், உதவிகள் கிடைக்கும். அதுதான் விஷயம், சரிங்களா? அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டத்துல முக்கியமா தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது 10ஆம் இடத்துல ராகு இருக்காருங்க. வேலை உத்தியோகம் சார்ந்த முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். அதே மாதிரி பதவி உயர்வு, ப்ரமோஷன் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் தடைகள் ஏற்பட்டு கிடைக்கும். எடுத்தெடுப்புல கிடைக்காது. ஏன்னா 5ஆம் அதிபதி 5ஆம் இடத்துல வலுப்பெற்றாலும் கூட சூரியனும் சனியும் சமசப்தமா ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கிறதும் சனி வக்ரம் பெற்ற அமைப்புல இருக்கிறதுனாலையும் இந்த காலகட்டங்கள் சனி பகவான் மூலம் சில தொல்லைகளை கொடுக்கும். வேலையாட்களால் சில தொல்லைகள் அப்படின்றது கண்டிப்பா உண்டு. சக ஊழியர்கிட்ட கொஞ்சம் எல்லா ரகசியத்தையும் பகிராதீங்க. சில விஷயங்களை உங்களுக்குள்ளேயே வச்சுக்கோங்க. நீங்க நம்பி ஒரு விஷயத்த சொல்லுவீங்க, அதனால பிரச்சனையில மாட்டிப்பீங்க, சரிங்களா? அதனால இது போன்ற காரியங்களை பெரும்பாலும் தவிர்க்கிறது, அதாவது சக ஊழியர்கிட்ட கொஞ்சம் கவனமா இருந்துக்குங்க. ரெண்டாவது, பிள்ளைகள் கிட்ட கொஞ்சம் மனசு விட்டு பேசுங்க. அவங்க மனசுல என்ன இருக்குன்னு சொல்லிட்டு கொஞ்சம் நீங்க புரிஞ்சுக்குங்க, சரிங்களா? நீங்க ஒண்ணு நினைப்பீங்க, அவங்க ஒண்ணு நினைப்பாங்க. ஸோ உங்களுடைய எதிர்பார்ப்பு வேற மாதிரி இருக்கும், அவங்களுடைய எதிர்பார்ப்பு வேற மாதிரி இருக்கும். இதனாலே உங்களுக்கும் அவங்களுக்கும் இடையே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், தந்தை மகன் இடையே அல்லது தந்தை மகள் உறவு இடையே வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் விரிசல் அல்லது வந்து பாத்தீங்கன்னா ஒரு தள்ளி போறது, இது போன்ற நிகழ்வுகள் கண்டிப்பாக நடக்கும். ஸோ அதுல கொஞ்சம் கவனமா இருந்துக்குங்க. அதே மாதிரி பிள்ளைகள் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் நீங்க விட்டு கொடுத்து போகணும், கொஞ்சம் அனுசரிச்சு போகணும். அதை மட்டும் கொஞ்சம் தெளிவா நீங்க பாத்துக்கிட்டா சிறப்பா இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த மாதம் குறிப்பா குலதெய்வ வழிபாடு அதிகமா ரிஷபம் ரோகிணியில பிறந்தவங்க மேற்கொள்ளணும். எந்த அளவுக்கு நீங்க அந்த அளவுக்கு வழிபாடுகள் மேற்கொள்றீங்களோ அந்த அளவுக்கு வாழ்க்கையும் சிறப்பா இருக்கும். அதே மாதிரி அப்படி முடியாத பட்சத்துல சனிக்கிழமையில பக்கத்துல இருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, அல்லது பிரதோஷ நாட்கள்ல போயிட்டு வாங்க. அது உங்களுடைய பிரச்சனைகளையும் சங்கடங்களையும் தீர்த்து வைக்கும். வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்துக்கு ஒரு ஒளி விளக்க ஏற்றி வைக்க முடியும்னு சொல்லலாம். இந்த காலகட்டம் முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரன் ஓரளவுக்கு வலுவாதாங்க இருக்காரு. பெரும்பாலும் மறையலை, சரிங்களா? 3ஆம் இடத்துல மறைந்தாலும் கூட 2வது போல ராசிக்கு 4ஆம் இடத்துக்கு வந்து வலுப்பெறார். ஆனா இந்த காலகட்டம் சிறப்பாகவே இருக்கும். நிறைய கோயில்களுக்கு போங்க, ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களுக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுங்க. பெரும்பாலும் இந்த இல்லற வாழ்க்கை, காதல் சார்ந்த விஷயங்களை சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகளை கண்டிப்பாக கொடுக்கும். கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, வாழ்க்கை நிச்சயமாக நன்றாகவே இருக்கும்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.